ஊரை விட்டு செல்கிறார் NS Krishnan. யானைக்கும் அடி சறுக்கும் என்பதைப் போல வாரி வாரி வழங்கும் கொடைவள்ளல் NS கிருஷ்ணனுக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டுவிட்டது பணத்திற்கு. ஏதாவது செலவிற்கு தேவைக்கு பணம் வேணுமே என்பதற்காக ஊரை விட்டு போக முடிவெடுத்து புறப்படவும் செய்தார். நல்லவர்களுக்கு சோதனை எப்பவும் தன் நிழல் போல கூடவே வருமே. வந்தது. புறப்படும் போது எதிரே நின்றிருக்கிறார் உதவி கேட்டு வந்திருக்கிறவர். என்ன செய்வதென்று ஒரு நிமிடம் யோசித்த NS Krishnan, ஐயோ கையில் பணம் இல்லையே, அதனால தானே நானே ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன், என்ன செய்வேன்? இந்தா சாத்துக்குடி இருக்குது, இந்த சாத்துக்குடி பழத்தை வாங்கிக்க, இதை சாப்பிடு என்று கையில் வைத்திருந்த ஒரு பொட்டலத்தை வந்தவரின் கையில் திணித்துவிட்டு வருகிறேன் என்று உத்தரவும் பெற்றுக்கொண்டு செல்கிறார் NS Krishnan. உதவி கேட்டு வந்தவரோ, நம்ம கஷ்டம் நமக்கு முன்னாடியே போய் ஆஜராயிடுச்சோ என்பது போல் அரைமனதுடன் வீட்டிற்கு திரும்பினார். NS Krishnan கொடுத்த பழத்தை திங்கலாமே என்கிற எண்ணத்தில் பொட்டலத்தை பிரிக்கிறார். ஆ என்று அதிர்ச்சியாகிறார். சுருட்டி வைக்கப்பட்ட பணம் இருப்பது கண்டு பரவசம் கொள்கிறார், ஆனந்தம் அடைகிறார். அவர் மனக்கண் முன்னே இப்போது NSK சிரிக்கிறார். ஓ, அதுதானே NS Krishnan.